வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஏழு ஜென்மமாக செய்த பாவமெல்லாம் நீங்கணும் அப்படின்னா இந்த ஒரு பொருளை நீரில் போட்டு நில ஒளியில் வைத்து மறுநாள் அந்த ஒரு நீரில், அதாவது நில ஒளியில் வைத்த அந்த நீரில் குளியல் செய்யும் பொழுது ஏழு ஜென்ம செய்த பாவம் எல்லாம் நீங்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். மாசி மகம் நாளில் ஆறு, கடல், குளம் இந்த மாதிரி நீர்நிலைகளில் புண்ணிய நதியாகிய கங்கையும் கலந்திருப்பதாக நம்பிக்கை இருக்குது. அதனால தான் பார்த்தோன்னா மாசி மக நாளில் புனித நீரில் நீராடுவது அப்படிங்கிறது ஏழு ஜென்ம பாவங்களை கூட அடியோடு நீக்கிவிடும் அப்படிங்கிறது ஐதீகம். மாதங்களில் மகத்தான மாதம் அப்படின்னு அழைக்கப்படுவது இந்த மாசி மாதம்தான். மாசி மாதம் கடவுள் வழிபாட்டிற்கான ஒரு சிறந்த மாதமாகவே பார்க்கப்படுது. மாதங்களில் மகத்தான மாதம் அப்படின்னு அழைக்கப்படும் இந்த மாசி மாதத்தில் வரும் மக நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரும் இந்த பௌர்ணமி தினத்தில் நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவம், ஏழு ஜென்ம பா பாவம் எதுவாக இருந்தாலும் அந்த புண்ணிய நதிகளில் நீராடுவதன் மூலம் அந்த பாவத்தை கழித்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி புனித நதியில் நீராடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கல, போகிறதுக்கான வாய்ப்பு அமையலை அப்படிங்கிற பட்சத்தில் நம் வீட்டிலேயே அந்த புனித நீரை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. மாசி மக நட்சத்திரத்தில் பிறப்போர் ஜெகத்தையே ஆழ்வார் அப்படிங்கிறது ஒரு பழமொழியும் இருக்குது. அதே போல் மாசி கயிறு பாசி படியும் அப்படிங்கிற ஒரு பழமொழியும் இருக்குது. இந்த மாதத்தில் தான் பெண்கள், சுமங்கலி பெண்கள் மாங்கல்ய சரடு கட்டிக்கொள்வது, புதிதாக க கயிறு மாற்றிக்கொள்வது, இந்த மாதிரி விரதங்களை நம்ம கடைப்பிடிப்போம். அந்த வகையில் இந்த ஏழு ஜென்ம பாவத்தையும் பாவம் செய்துவிட்டு பாவத்துக்கு பரிகாரமாக புண்ணியம் தேடியிருக்கும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆலயத்துக்கு சென்று அந்த புண்ணியத்தை தேடிக்கிட்டு இருக்கோம். அவ்வளவு புண்ணியத்தையும் பெற்றுத்தரும் ஒரு அற்புதமான நாள் தான் இந்த மாசி மகம். இந்த நாளில் நில ஒளியில் ஒரு சிறிய பக்கெட்டோ அல்லது கிண்ணமோ அல்லது ஒரு சொம்பு எதுவாக இருந்தாலும் அதில் சுத்தமான நீரை பிடித்து அந்த நீரில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியை கலந்து இரவு முழுவதுமே அதை நில ஒளி படுற மாதிரி வெட்ட வெளியில் வைத்து விடணும். மாடியாக இருக்கட்டும், பால்கனியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நில ஒளி படும் மாதிரி அந்த இதத்தை அந்த அந்த ஒரு ப தண்ணீரை நம்ம வைத்து விடணும். இரவு முழுவதுமே இந்த தண்ணீர் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் அந்த நீரை வைத்து நாம் குளிப்பதன் மூலம் ஏழு ஜென்ம பாவம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். புனித நதியில் நீராடுவதற்போல இந்த ஒரு நீரில் நாம் நீராடி நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவமெல்லாம் நீங்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த விஷ விஷயத்தை செய்யலாம். நம்பிக்கையோடு செய்யும் எந்த ஒரு விஷயமும் வீண் போனதாக சரித்திரமே கிடையாது. நம்பிக்கை இல்லாமல் இந்த விஷயத்தை செய்வது வீணாக ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. புனித நதியில் நீராடுவதற்கான பலனை பெற்றுத்தரும் இந்த நீர் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த நீரை எடுத்து குளியல் செய்து இறைவனை மனதார வேண்டிக் கொண்டு குல தெய்வத்தையும் முன்னோர்களையும் வேண்டிக் கொண்டு நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவமெல்லாம் நீங்கணும் இறைவா அப்படின்னு மனசார வேண்டி இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.